கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா முப்பது இரண்டு இப்படி சொல்லுகிறது: என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்தினாலே பலக்கவும் எகிப்தின் நிழலிலே ஒதுங்கவும் வேண்டும் என்று எகிப்துக்கு போகிறவர்களுமாகிய முரட்டாட்டமுள்ள புத்திரருக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது ஆண்டவர் ஒரு சாபம் போடுறாரு, ஐயோன்னு சொல்றார். யாருக்கு ஐயோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காம பார்வோனினுடைய பலத்துல, அவனுடைய எகிப்தினுடைய நிழல்ல, ஐயா பார்வோன்ட்ட நிறைய ரதங்கள் இருக்குது, பார்வோன்கிட்ட நிறைய வசதிகள் இருக்குது, பார்வோன்கிட்ட இருந்தா நல்லா உட்காந்து நல்லா சாப்பிடலாம், அங்கேயே நம்ம அடைக்கலம் புகுந்துட்டோம்னா. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை நினைத்தார்கள். சில நேரங்கள்ல ஆண்டவருடைய வழிநடத்தப்படுதல் அவர்களுக்கு பிடிக்காம எகிப்தை நோக்கி அவர்கள் நினைக்கக்கூடிய சில காரியங்கள் கூட இருந்தது. ஆனா அங்க வசனம் என்ன சொல்லு? எகிப்துக்கு போகிறவர்களுமாகிய முரட்டாட்டமுள்ள புத்திரருக்கு ஐயோ. இது இக்காலத்துல நம்ம எப்படி எடுத்துக்கிடலாம்னா, ஆண்டவரை மட்டுமே நம்ப வேண்டியவர்கள், இவர் பின்னால போனா இவர் நமக்கு ரூபா தருவாரு, இவர் பின்னால போனா நம்ம எலெக்ஷன்ல நிற்கும் போது செலவழிக்கிறதுக்கு ரூபா தருவாரு, இவருக்கு மட்டும் நம்ம ஓட்டு போட்டோம்னா நம்ம தேவைக்கு இவர் தருவாரு, அங் இப்படி நம்ம பிழப்ப ஓட்டலாம் அப்படின்னு இந்த உலகத்துல சில நேரங்கள்ல சில தனி நபர்களுக்கு பின்னால ஓடிக்கிட்டு இருக்கிற மக்கள், அவர்தாயா எங்களுக்கு பாதுகாப்பு. இதை சில போதகர்கள் கூட, ஆனா நீங்க நினைக்க மாதிரிலாம் கிடையாது, நாங்க ஏதாவது ஒரு குரூப்ல இருந்தாதான் எங்களுக்கு பாதுகாப்பு உண்டு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கர்த்தரின் பாதுகாப்பு எவ்வளவு முக்கியம். கர்த்தரே நம்ம எவ்வளவு பெரிய பாதுகாப்பை வைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு மட்டும் செவி கொடுத்தா போதுமே, அவரால் நமக்கு எவ்வளவு பெரிய ஆச்சரியமான காரியங்கள் உண்டு என்கிற அடிப்படை சிந்தை கூட இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எகிப்துக்கு போய் அவருடைய பலத்தை நம்பாதபடி நம்மை காத்துக்கொள்ளணும். இதுதான் ஆண்டவருடைய பலத்தை மட்டுமே நம்பி வாழணும் அப்படின்னு ஆண்டவர் உணர்த்துகிறார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் நாங்கள் உம்மை மட்டுமே நம்புகிற பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. இதை நாங்கள் அப்பியாசிக்க கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.